செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஆட்சியை கலைக்க அடி போடும் மத்திய அரசு, அலட்சியமாக செயல்படும் தமிழக அரசு, எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. உண்மையாகவே மத்திய அரசாங்கமானது ஆட்சியை கலைப்பதற்கு அடி போடுகிறதா? ஏன் இந்த முடிவுக்கு வந்தாங்க? தமிழக அரசாங்கம் அலட்சியமாக செயல்படுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எந்த விஷயத்துல அலட்சியமாக செயல்படுகிறது? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? நேற்று முழுமையும் உடம்பு சரியில்லை, அதனால் ஏதாவது இடையிலே தவறு வந்தால் மன்னிச்சிடுங்கப்பா. இப்போ வாங்க, நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பொதுக்கூட்டங்களை பேசுகின்ற போது சில வார்த்தையை மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக கடுமையாக பயன்படுத்துகின்றார். ஆனால் சில தருணங்களில் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராகவும் பேசிவிடுகின்றார். ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவங்க எதை வேண்டுமானாலும் பேசிட்டு போகலாம். ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் ஏற்ற ஒரு முதலமைச்சர் வார்த்தைகளை அளந்துதான் விடணும், உணர்வுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஆனால் அரசியல் காரணங்களால் உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை உதித்து விடுகின்றார். அதுதான் திமுகவுக்கு ஆபத்தாக வந்து நின்றிருக்கிறது. நம்ம முதல்வர் அவர்கள் சொன்னாரு, வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு ஒரு நொடி பொழுது போதும் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அதற்கு பாஜகவினுடைய பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நீங்க சொல்லித்தான் பாருங்களேன், முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சிடுவோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய அருணன் அவர்களுக்கு சில அறிவுரையும் வழங்கியிருக்கின்றார். அருணனுக்கு என்ன கோபம்னு தெரியல, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை குத்தி விடுறாரு. திமுக ஆட்சி கலைக்கப்பட்டால் மீண்டும் வந்த சரித்திரமே கிடையாது, அதனால நீங்க ஆட்சியை கலைச்சு தான் பாருங்களேன் என்று சொல்வதனால நீங்க சொல்லியிருக்கின்ற வார்த்தை ஆட்சி கலைப்பதற்கான அஸ்திவாரமாகத்தான் இருக்கிறது. அதனால ஒரே ஒரு முறை நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம் என்று தீர்க்கமாக சொல்ல சொல்லுங்க முதலமைச்சரை, நாளைக்கே ஆட்சி முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி நாங்கள் கலைப்போம் அப்படின்னு எஸ் ஆர் சேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லை, திமுக ஆட்சியை ஏற்கனவே கலைத்தவர் சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்திய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பதற்கு யாரும் தடை போட முடியாது, மாணவருடைய விருப்பம். அப்படி தடை போடுறீங்கன்னா அது அரசியல் காரணங்களுக்காக தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்க மொழியை வச்சு அரசியல் பண்ணிட்டு போங்க, ஆனால் அதற்காக நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா மறுநாளே வந்து உங்க ஆட்சி கலைக்கப்படும், முன்னூத்தி ஐம்பத்தாறு அமுல்படுத்தப்படும்.
திமுக ஆட்சி கலைக்கப்பட்டால் நீங்க ஒன்று எதிர்கட்சியாக வர்றதில்லை, இரண்டாவது ரெண்டே ரெண்டு தொகுதி தான் வெற்றி பெறுறீங்க, அதனால எப்ப பார்த்தாலும் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு வீராவசனம் பேசாதீங்க, உங்க ஆட்சி கலைக்கப்படுவது உறுதி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி பாஜகவில் இருக்கக்கூடிய வினோத் பி செல்வம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறாங்க. சாதாரண பொதுமக்கள் உணர்ச்சி வசப்படுற மாதிரி அவர் உணர்ச்சி வசப்படுகின்றார். கட்டபொம்மன் படத்தை யாரோ பார்த்துட்டு வந்து வட்டி கிஸ்தி வரி அப்படின்னு வசனம் யாரோ எழுதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சிறுபிள்ளைத்தனமாக இந்த மாதிரி பேசுவதெல்லாம் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான செயலுக்கு வழிவகுக்காது, ஆபத்தை தான் விளைவிக்கும் அப்படின்னு வினோத் பி செல்வம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். என்னப்பா, மாணவர்கள் படிப்பதற்கான கல்வி நிதியை நிறுத்தினா ஒரு மாநில முதலமைச்சருக்கு தான் ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட ப்ரெஷரு. மாணவர் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் கண்டிப்பாக கடினமான வார்த்தையை பயன்படுத்தி தான் ஆவார். அப்படி இருக்கும்போது அந்த ஒத்த வார்த்தையை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆட்சியை கலைப்போன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற போது நம்ம முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு நிதி தரலை என்று சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்கணும்? சட்டப்பூர்வமான வழிகள் இருக்கிறது. என்னங்க, எங்க மாநிலத்தை இருமொழி கொள்கை தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே நேரு ஒப்பந்தம் இருக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து இருமொழி கொள்கையை நாங்கள் அமுல்படுத்தி விட்டோம். எங்களுடைய சட்டங்களுக்கு எதிராக, எங்களுடைய கொள்கை முடிவுக்கு எதிராக இங்கே மும்மொழியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா நிதியை நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லுகிறாங்க. அதனால் நீதிமன்றம் தலையிட்டு இதற்கு ஒரு முடிவை காண வேண்டும், மாணவர் நலன் சார்ந்து இந்த வழக்கை விரைவாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நம்ம நாட்டில் நீதிமன்றங்கள் இருக்குது மாநில மற்றும் மத்திய அரசாங்கத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு. ஆனால் ஒரு மாநில முதலமைச்சர் அங்கே அணுகி இருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பொது மேடையில் போயிட்டு வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு ஒரு நொடி பொழுது போதும் அப்படின்னு சொன்னால் மற்ற மாநிலங்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சிக்கி தவிக்கின்ற போது அந்த பிரச்சனையை அப்படியே கையில் எடுக்காதா? நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டுமென்றால் வரி கொடுக்க கூடாது என்ற நிலைப்பாடு தானே முன்னெடுப்பாங்க. அப்போ வரி சீராண்மையை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் வார்த்தையை கொட்டி வம்பு இழுத்துட்டாரு. எத்தனையோ மாநிலங்களுக்கு எல்லை பிரச்சனை இருக்கிறது, நீர் பிரச்சனை இருக்கிறது, மொழி பிரச்சனை இருக்கிறது. ஏன் நேற்று கூட கர்நாடகாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் மொழி பிரச்சனை.
வந்த வண்டிகள்லாம் அடித்து உடைச்சாங்க. இப்படி சென்சிட்டிவான பிரச்சனைகள் ஏகப்பட்டவை இருக்கிறது. அவையெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கப்பட வேண்டும், நீதிமன்றங்கள் மூலமாக தீர்க்கப்பட வேண்டும். உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பொதுமக்கள் எல்லை மீறுகின்ற போது அந்த பொதுமக்களை அமைதிப்படுத்துவதும் சட்டம் ஒழுங்கை சீர் செய்வதும் மாநில அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கிறது. ஒரு மாநில அரசாங்கம் என்பது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டது. ஒரு மாவட்டம் ஒரு மாநில அரசாங்கத்துக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டது. ஒரு ஊரு ஒரு மாவட்டத்துக்கு கட்டுப்பட்டது. இப்படி நம்முடைய ஆட்சி முறை என்பது மூன்று மட்டங்கள் இருக்குது. மத்திய, மாநில மற்றும் உள்ளாட்சி என்று மூன்று ஆட்சி மட்டங்கள் இருக்குது. அவை அவங்கவுங்க பகுதியை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்ட கூறுகளை எல்லாம் தாண்டி நான் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு அந்நிய ஆட்சிக்கு எதிராக பேசுகிற மாதிரி நம்ம நாட்டில் நம்ம மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய, நம்ம மாநிலங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய நம்ம ஆட்சிக்கு எதிராகவே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்வது இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் கையில் எடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். மத்திய அரசாங்கத்தை மிரட்டுகின்ற ஆயுதமாக பயன்படுத்தும். அரசியல் அற்ப காரணங்களுக்காக வரி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் வரி சீராண்மையானது பாதிப்பு அடையுமே, நலத்திட்டங்கள் பாதிப்படையுமே, மாநிலங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் பாதிப்படையுமே. இப்போ தமிழக அரசாங்கமானது வரி கொடுப்பதில் இரண்டாவது இடம் இருந்தால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா காரணம் இப்போ கோடை காலம் தொடங்கிடுச்சு. இப்போ கர்நாடகாவுக்கும் தமிழகத்துக்கும் வந்து தண்ணீர் பிரச்சனை தலை தூக்கிவிடும். காவிரி மேலாண்மை வாரியமானது என்ன சொல்லும்? தண்ணியை திறந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும். ஆனால் காவிரி மேலாண்மை வாரியத்தை இயக்குவது மத்திய அரசாங்கம் தான். நபர் தமிழ்நாட்டுக்கு நீ தண்ணியை திறந்து விடுன்னு சொன்னீங்கன்னா நான் வரி கொடுக்க மாட்டேன் என்று அவன் கையில் எடுத்தான ஆயுதத்தை இப்போ பாதிப்படைவது தமிழ்நாடா மத்திய அரசாங்கமா? அதனால மாநிலங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவுகள் அப்பட்டமாக பாதிப்படையும், ஒருங்கிணைப்பு சிதைந்து விடும். அதனால எல்லை பிரச்சனையிலிருந்து மொழி பிரச்சனையிலிருந்து நதிநீர் பிரச்சனை வரைக்கும் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவதனாலும் சட்டப்பூர்வமாக பிரச்சனையை தீர்ப்பதனாலும் மட்டுமே நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், வளர்ச்சி அடைகின்றோம், ஒரு நாடாக இருக்கிறோம். ஆனால் எல்லைப்புற மாநிலமாக இருந்துக்கிட்டு நம்ம தமிழகமானது வரி தரமாட்டேன் என்று ஒத்த வார்த்தையை அரசியலமைப்பு சட்டப்படி பதவியேற்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் சொன்னது மத்திய அரசாங்கத்தை கோபப்படுத்தியிருக்கிறதாம். அதனால உறுதியான ஒரு பெரிய நடவடிக்கையை எடுத்தாதான் இனி மற்ற மாநிலங்களில் இருந்து இந்த வார்த்தை வெளிவராது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தித்து கொண்டு இருக்கிறதாம். இல்லைன்னு வச்சுங்களேன், பிரிவினைவாதம் கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்கி விடுமாம். மாநில உரிமை என்ற அடிப்படையில் பிரிவினை சித்தாந்தத்தை பொதுமக்கள் மத்தியில் தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட பேர் விதைத்து கொண்டிருக்கின்றார்களாம்.
நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் காசி தமிழ் சங்கம விழாவிலும் சரி, டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா திரிவேணி சங்கம விழாவிலும் பொதுவாக கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது மொழியை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம், மொழியினால் நம்ம மாநில உறவுகள் அத்தனையும் பாதிப்படையும், அவரவர் மொழியானது அவரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பானது, அதனால் மொழியை வைத்து அரசியல் செய்வது துரதிருஷ்டவசமானது, நம்ம நாட்டுக்கு நல்லதல்ல அப்படின்னு வந்து நேத்தே மோடி அவர்கள் பேசியிருக்கின்றார். அதனால் மொழி அரசியலுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு தான் தமிழக அரசாங்கத்துடைய எண்ணமா. அதனால் பாஜகவிலிருந்து பல பேரும் இன்னைக்கு நீங்கள் வரி கொடுக்க மாட்டேன்னு என்று சொல்லுங்களேன், உங்கள் ஆட்சி கலைக்கப்படும் அப்படின்ற கருத்தியலை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ திமுக அரசாங்கமானது தவறு செய்கிறது, அதனால் அந்த ஆட்சியை கலைச்சாலும் தப்பு இல்லை அப்படின்ற கருத்தியலை வந்து பாஜகவினர் தமிழக மக்கள் மத்தியில் உருவாக்கிட்டு இருக்காங்களாம். இதனுடைய உச்சம் கடைசியில் திமுக ஆட்சி போனாலும் பரவாயில்ல என்ற மனநிலைக்கு மக்கள் வருகின்ற போது டப்புன்னு ஆட்சியை கலைச்சிருவாங்களாம். இந்த பிரச்சனைக்கு மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக ஆதரவு வேண்டும் மத்திய அரசாங்கத்துக்கு, ஒரு மாநில அரசாங்கத்தை கலைப்பதாக இருந்தால். ஆனால் இப்போது இருக்கின்ற நிலைமையில் மத்திய அரசாங்கத்துக்கு மாநில அவையிலும் சரி மக்களவையிலும் சரி இரண்டிலும் போதுமான அளவுக்கு அவங்களுக்கு பெரும்பான்மை பலம் இருக்கிறது. அதனால் ஆட்சியை கலைத்து விட்டால் சீமான் சொல்றாரப்பா, வரி கொடுக்க மாட்டேன் என்று தில்லா சொன்ன முதல்வருக்கு ஆட்சியை கலைத்தாலும் அனுதாபத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு போடுவாங்க, மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா பாருங்க, வரி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதுக்கு நாங்கள் மக்களிடையே போய் முறையிட்டோம், மக்கள் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க பாருங்க, மீண்டும் நீங்கள் எங்கள் மீது கை வச்சிங்கன்னா நடக்கிறது வேற, அது மக்கள் புரட்சி ஆகும் என்று சொல்லிட்டு மீண்டும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை மிரட்டலாம், மும்மொழியை தடுக்கலாம். அதனால் வரி கொடுக்க மாட்டேன்னு தில்லா சொல்லுங்க. நீங்கள் ஏன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மும்மொழியை திணிக்கணும், நீங்கள் சொல்லலாம் விடுங்க நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து பார்த்தீங்கன்னா வரி கொடுக்க மாட்டேன் என்ற விஷயத்தை முதல் முதலாக நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு சஜெக்ஷன் பண்ணார். அனுதாபத்தின் மூலமாக மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு வழியை காட்டினார். அதனால தான் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா அப்படின்னு முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தொடங்கி வைத்திருக்கின்றார். ஆனால் பாஜக நினைப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, ஐந்தாண்டு காலம் அமைதியாக திமுக ஆட்சி ஆண்டு மீண்டும் தேர்தல் நடந்தாலும் பாஜக வெற்றி பெற போகிறதில்ல. பாஜகவுக்கு தமிழகத்தில் இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் திமுக ஆட்சியை கலைத்து ஒரு வருட காலம் தேர்தலை தள்ளி வச்சோம்னா திமுகவை மக்களே மறந்து போயிடுவாங்க. அவங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அந்த ஒரு வருட காலம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக போராட வேண்டியதாக இருக்கும். அதனால் ஆட்சியை கலைத்தால் திமுக கட்சியே நிலைக்காது, பார்த்துக்குங்க அப்படின்றது தான் பாஜகவுடைய எண்ணமாக இருக்குது. அதனால் ஆட்சியில் கை வைப்போம், இதோட கடுமையான வார்த்தையை கல்வி தொடர்பாக மொழி தொடர்பாக பயன்படுத்த வேண்டாம் என்று உளவுத்துறை மூலமாக எச்சரித்திருப்பதாக ஒரு தகவல். அதையெல்லாம் தாண்டி ஏப்பா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதில் நாம் எதை ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதை மத்திய அரசாங்கத்துடன் உக்காந்து பேசி பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். பாதிப்படைவது மக்கள் தான். அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா புதிய கல்விக் கொள்கையும் பிஎம்சி பள்ளியும் ஏற்றுக்கிட்டால் தான் ஐயாயிரம் கோடி தருவேன்னு அவங்க அடாவடியாக இருக்கின்ற போது நம்ம நிலைமையை உக்காந்து பேசினா தானே அவங்களுக்கு புரியும். எந்த சரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எந்த சரத்து வந்து எங்களுக்கு எதிரானதாக இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த சரத்தை விட்டுட்டு மற்ற சரத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா நாம் ஏற்றுக்குவோம். அதன் மூலமாக மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஐயாயிரம் கோடி கிடைக்கும். அதனால் இன்னைக்கு மாணவர்கள் பாதிப்படைகின்றார்கள். தமிழக அரசாங்கமானது அரசியல் காரணங்களுக்காக அலட்சியமாக சண்டை போட்டுருக்குது. ஆக்கப்பூர்வமான வழியில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் பயணிக்கவில்லை. மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இரண்டு பேரும் மோதிக்கொண்டால் பாதிப்படைவது மக்கள் தான். அதனால் கல்வியை வைத்து அரசியல் செய்தது போதும். இரண்டு பேரும் விட்டு ஒழித்து விட்டு ஆக்கப்பூர்வமாக உட்காந்து பேசுங்க. ஆக்கப்பூர்வமாக உட்காந்து பேச முடிவெடுக்க முடியலைன்னு வச்சுங்களேன், நேராக நீதிமன்றத்தை நாடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மத்திய மாநில அரசாங்கத்துக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறாங்க. நாம் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டோம்னா, பிஎம்ஸ்ரீ பள்ளியை ஏற்றுக்கிட்டோம்னா மாணவர்கள் இடைநிற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது, ரெண்டாயிரம் வருஷம் நாம் பின்னோக்கி போவோம், குலக்கல்வியை கொண்டு வந்து விடுவார்கள். தொழிற்கல்வி என்று சொல்லிவிட்டு ஆறாவது படிக்கின்ற பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது கைத்தொழில் கற்றுக்கொள்ளலாம், அது அரசே கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு மாணவன் ஆறாவது படிக்கின்ற போதே கைத்தொழிலை கற்றுக்கிட்டான்னா இதிலேயே சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வியை விட்டுட்டு போயிடுவான். அதனால் இடைநிற்றல் அதிகமாகும். மூணாவது, அஞ்சாவது, எட்டாவது, பத்தாவது, பன்னெண்டாவது என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு ரெண்டு வருஷத்து இடைவெளியில் நீங்கள் பரீட்சை பப்ளிக் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எவன் படிக்க வருவான்? பரீட்சை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடமாக போடும், கல்வியாக போடும். அதுக்கப்புறம் எந்த மாணவர்கள் வந்து படிப்பாங்க? ஸோ அதனால் இடைநிற்றல் அதிகமாகிடும். கல்விக்கூடங்களுக்கு ஏழை எளியோர், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் வரக்கூடாது என்பதற்காக புதிய கல்விக் கொள்கை வந்திருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நான் கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு முதல்வர் சொல்கிறாரு. உங்களுக்கு பிடிக்காத சரத்துக்கள் என்ன இருக்கிறதோ அதை விட்டுட்டு மற்ற சரத்துக்களை அமுல்படுத்தலாமே என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி எண்ணம். தமிழக அரசாங்கமானது என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய இல்லம் தேடிய கல்வி, அதோட நான் முதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், இதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க மறைமுகமாக. ஆனால் ஏன் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், இந்த சரத்துக்கள் எங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு விட்டுடலாமே.
ஏன் அதை வந்து ஒத்துக்கல அப்படின்னு சொல்லும்போது ஆரம்பத்தில் சரி ஓகே இதெல்லாம் விலக்க வலிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் இந்த மூன்று சரத்துக்களையோ இல்லை விலக்கி வைக்கப்பட்ட சரத்துக்களையோ ஏற்றுக்கிட்டாதான் இனி நிதி அப்படின்னு மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்து மேலே ஏறும். அதுக்கு நாங்கள் வழிவகை செய்ய மாட்டோம். அதனால் எதிர்த்தால் மொத்தமாக எதிர்க்கின்றோம், ஏற்றுக்கொண்டால் மொத்தமாக ஏற்றுக்கொள்வோம், எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லுது. ஆனால் ஆட்சியை கலைப்பதற்கு மத்திய அரசாங்கமானது ஆவலாக இருப்பதாக சுப்பிரமணியம் சாமி அவர்களும் எஸ் ஆர் சேகர் அவர்களும் வினோத் பி செல்வம் அவர்களும் பாஜக சார்பில் இருந்து தமிழகம் முழுவதும் திமுக ஆட்சி ஒழிஞ்சாதான் மாணவர்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு கருத்தியலை உருவாக்குறாங்களாம். அந்த கருத்தியல் உண்மையாகவே வந்து திமுகவை தாண்டி, திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகத்தை தாண்டி தமிழக மக்கள் மத்தியில் உருவாக்க முடியுமா? நன்றி நண்பர்களே.